வணக்கம். அர்ச்சுனா எம்பி சம்பந்தமாக ஸ்ரீதரன் எம்பி சில கருத்துக்களை சொல்லியிருக்கின்றார். அரச உத்தியோகர்களோட அணுகுவதற்கு ஒரு முறை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கின்றார். அதோட அரச அதிகாரிகளாக இருப்பவர்கள் எங்களை விட கல்வி தரத்திலே கூடியவர்களாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லியும் அவர்களோட அணுகுவதற்கு ஒரு முறை உள்ளது அப்படின்னும் சி ஸ்ரீதரன் தெரிவித்திருக்கின்றார். இது நேற்று இடம்பெற்ற அந்த கட்சி மத்திய குழு கூட்டத்துக்கு பிறகு நடந்த ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பில் தான் இந்த தகவலை தெரிவித்திருந்தார். எங்களை பொறுத்தவரைக்கும் நேரடியாகவே ஒரு கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், அரச உத்தியோகத்தர்களை அணுகிறதுக்கு ஒரு முறை இருக்குன்னு சொல்லி சொன்னால், அதே போல் அரச உத்தியோகத்தர்களுக்கும் மக்கள் அணுகிறதுக்குன்ற ஒரு முறை இருக்கத்தானே வேணும். உண்மையில இங்கே கல்வி சம்பந்தப்பட்ட தகமை தான் மு முன்னிலையில் பார்க்கப்படணும்னா இல்லை, இங்கே மக்கள் தான் வந்து முன்னிலைப்படுத்தப்படணும். காரணம், இங்கே எல்லா சிஸ்டமும் மக்களுக்காக தான் இருக்குது. அரச கட்டமைப்பாக இருக்கட்டும், சமூக கட்டமைப்பாக இருக்கட்டும், ஏன் அரச உத்தியோகத்தர்கள் கூட மக்களுக்காக தான் இருக்கின்றார்கள். அப்படி மக்களை அணுகிறது பிழைச்சா பிறகுதான் வந்து இங்கே எல்லாமே பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அதுதான் இன்றைக்கு இந்த இடத்துல வந்திருக்கின்றது. அர்ச்சுனா வந்து அதை தட்டி கேட்க வேண்டிய நிலைமையில இருக்கிறார். காரணம், அது அவற்றை சொந்த பிரச்சனை இல்லை, மக்கள் தான் அதை வந்து தட்டி கேட்க சொல்லி சொல்கிறார்கள். அப்படி அர்ச்சுனா தட்டி கேட்க மக்கள் அதை சரி என்று சொல்கிறார்கள். அப்போ அர்ச்சுனா என்ன செய்வார்? இன்னும் தட்டி தான் கேட்பார். ஏன்னு சொன்னால் அது அவற்றை பிரச்சனை இல்லை, மக்களோட பிரச்சனை தான் அவர் செய்கிறார். மக்கள் கொடுக்கின்ற ஆணையை அவர் வந்து நிறைவேற்றுறார். காரணம், அங்கே கூட்டத்துக்குள்ள வந்து அர்ச்சுனாவுக்கு ஓட் போட இருபத்தேழாயிரம் பேர், அர்ச்சுனாவை இப்போ பிரதிநிதித்துவப்படுத்துறது நிறைய பேர் இருக்கலாம், கிட்டத்தட்ட ஐம்பதாயிரத்துக்கு மேலே இருக்கலாம். ஸோ நிறைய ஆதரவாளர்கள் அங்கே வந்துட்டார்கள். அப்போ அப்படி பார்க்க அவ்வளோ பேரும் அங்கே வரையில்லாது தானே, அப்போ அவ்வளோ பேரும் அங்கே வந்து தட்டே இல்லாது. அப்போ மக்கள் தான் அவரை தட்ட சொல்லி அனுப்பியிருக்கிறார்கள். அப்போ அவர் தட்டத்தான் போகிறார். அப்போ மக்கள் அதை ஏற்றுக்கொண்டுட்டா ஸ்ரீதரனோ இல்லை வேறு யாரோ அதை எதுவுமே செய்ய இயலாது. தவிர மக்கள் வந்து என்ன நினைக்கணுமோ அங்கே அதுதான் வந்து இங்கே எப்போவுமே சரி. இவ்வளோ காலமும் எல்லாம் சரியாக இருந்திருந்தா, அதாவது அரசு உத்தியோகம் சம்பந்தமாக எந்த பிரச்சனையும் வராமல் விட்டிருந்தா இங்கே எதுவுமே எல்லை மீறுக வேண்டிய தேவையும் ஏற்பட்டிருக்காது, எல்லாம் சரியாகவும் நடந்திருக்கும். இது வந்து தரப்பட்டதை திருப்பி கொடுக்கின்ற ஒரு காலம். ஆனபடினால அதில் சம்பந்தமாக ஸ்ரீதரன் எம்பி வந்து இப்படி கதைக்கிறதே வந்து மக்களை ஸ்ரீதரன் எம்பியை நோக்கி ஒரு கோபத்தையோ இல்லை ஒரு வெறுப்பையோ கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஏற்கனவே ஒரு வாய்ப்பை ஸ்ரீதரன் எம்பி வந்து தவற விட்டிருந்தார். எங்கேன்னு சொல்லி சொன்னால் சாவகச்சேரி வைத்தியசாலை சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் நிறைய பேருக்கு தெரியுமோ தெரியலை, இல்லை தெரிஞ்சிருக்காது. நான் திருப்பி ஞாபகப்படுத்துகிறேன். தமிழரசு கட்சியின் எம்பிக்கள் நிறைய பேர் தோற்றதுக்கோ இல்லை வேறு கட்சியின் டக்ளஸாக இருக்கட்டும் வேறு மக்களும் தோற்றதுக்கு சாவகச்சேரி அந்த வைத்தியசாலை சம்பவம் வந்து ஒரு மிகப்பெரிய காரணமாக இருந்திருக்கின்றது. இது நிறைய பேருக்கு தெரியாது. காரணம், அவன் ஏற்கனவே உடைஞ்சி போன அந்த செல்வாக்கை அந்த சாவகச்சேரி சம்பவத்துக்குள்ள அவர் சரியான முறையில் செயற்பட்டிருந்தாலே தூக்கி நிறுத்தியிருக்கலாம். அர்ச்சுனாவோட சேர்த்து அவையிலும் வென்றிருக்கலாம். ஆனால் அந்த ஒரு சந்தர்ப்பத்தை வச்சு அவர் சரியாக தொழிற்படாத முன்வைத்துத்தான் அர்ச்சுனாவை வந்து அவர் எல்லாரையும் வந்து, அதாவது மூன்று நாள் கட்சிகளை சேர்ந்த முக்கியமான உறுப்பினர்களை அர்ச்சுனான்ற தனி நபர் தோற்கடித்திருந்தார். எல்லாத்துக்கும் காரணம் அந்த வைத்தியசாலை சம்பந்தப்பட்டு அவையெடுத்த மொத்தமான தவறான முடிவுகள். அது சில பேர் அந்த இடத்துல வந்துட்டும் திருப்பி போயிருந்தாங்க, சில பேர் அந்த இடத்தை தவிர்த்தும் கொண்டார்கள். தவிர்த்து கொண்டவர்களும் தோற்கடிக்கப்பட்டிருந்தார்கள் கடந்த தேர்தலில். வந்துட்டு இடையில நழுவி போனவர்களும் தோற்கடிக்கப்பட்டிருந்தார்கள். அங்கே கடைசி வரைக்கும் நின்று ஜெயிலுக்குள்ள போன ஒரே நபர் நபர் அர்ச்சுனா மட்டும்தான். அவர் தான் வந்து வெற்றி வெற்றி பெற்றிருந்தார். வெற்றி மக்களால் கொண்டு வரப்பட வெற்றி பெற வைக்கப்பட்டார். அதுதான் உண்மை.
இது இப்போ ரெண்டாவது சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்தில் கூட வந்து ஸ்ரீதரன் எம்பி இந்த பக்கமாக மாறி இருக்கலாம், இல்லை இது சம்மந்தப்பட்ட சரியான ஒரு கருத்தை கொண்டு வந்திருக்கலாம். அதாவது இங்கே வந்து நாங்கள் அர்ச்சுனாக்கு இவர் ஆதரவு அளிக்க சொல்லி கேட்கல, மக்கள் பக்கம் நில்லுங்க, நீங்கள் மக்கள் பக்கம் நின்றாலே அர்ச்சுனா அந்த பக்கம் தான் அப்படின்றதான் வந்து விஷயம். இங்கே வந்து ஈகோ பார்க்குறதுல எந்த ஒரு பிரச்சனையும் பெற போறதில்ல. அர்ச்சுனா கூட பாராளுமன்றத்தில் அந்த பதவி சம்பந்தமாக வாக்கெடுப்பில் அந்த விலகி ஸ்ரீதரனுக்கு ஆதரவு கொடுத்திருந்தார். அதோட ஸ்ரீதரன் எம்பி சம்பந்தமாக நல்ல கருத்துக்களையும் விடயங்களையும் வந்து சொல்லியிருந்தார். இங்கே விமர்சனத்துக்குரிய விடயங்கள் விமர்சிக்கப்படத்தான் போது அது தரந்தாழ்ந்த விமர்சனங்களாக இருக்கும்னு சொல்லி சொன்னால் அதுக்கும் ஒரு காரணம் இருக்கலாம். என்னன்னு சொல்லி சொன்னால், தரந்தாழ்ந்த வகையில் நடக்கின்ற சில இப்போ ஒரு ஒரு நபர் தரந்தாழ்ந்த வகையில் ஒரு அஞ்சு வீதம் பத்து வீதம் நடந்தால் அந்த பத்து வீதத்தை தரந்தாழ்ந்த வகையில் விமர்சிக்கிறது வந்து எந்த எந்த இடத்துலையுமே வந்து பிழை இல்லை என்றதை வந்து நாங்கள் நாங்கள் தெளிவுபடுத்திக் கொள்கிறோம். அது நாங்களும் செய்யலாம், நீங்களும் செய்யலாம், யாரும் செய்யலாம். அதில் வந்து அந்த குறிப்பிட்ட நபர்களோ பாதிக்கப்பட்டவர்களோ அதை மட்டும் வச்சுக்கொண்டு இல்லை அது பொதுமக்களில் சில பேரோ அதை எதுவுமே செய்ய முடியாது. இங்கேயும் வந்து இதுதான் வந்து நடக்கின்றது. இவருக்கு ஏற்கனவே இவருடைய கட்சியிலே இவருக்கு மிகுந்த எதிர்ப்பு இருக்கின்றது. மத்திய குழு என்றார்கள், வேறு ஏதோ குழு என்றார்கள். மக்களால் தோற்கடிக்கப்பட்டவர்கள் மத்திய குழுவில் போய் இருந்து கொண்டு தாங்கள் தான் கட்சி நடத்துவோம், தங்களுக்கு கேட்காம எதுவுமே இங்கே செய்யலான்ற வகையில் எல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். மக்களிட பெரும்பாலான வாக்குகளை வெற்றி பெற்ற ஸ்ரீதரன் எம்பியாலேயே அவருடைய சொந்த கட்சிகளை எதுவுமே தூக்கி நிறுத்த முடியல. அந்த கட்சி தலைமை சம்பந்தமாகவும் எல்லாம் இழுபட்டு கொண்டிருக்கிற நிலையில இவர் வந்து இந்த மாதிரியான அரசியல் நடைமுறை வந்து எப்பவுமே என்ன செய்யும்னு சொன்னால் இவர் இவருடைய இதை வந்து பாதா இவருடைய அரசியல் எதிர்காலத்தை ஒரு பாதாளத்துக்குள்ள தள்ளுற மாதிரி தான் வந்து செயற்படுகின்றார். உண்மையை சொன்னால் இவர் கட்டாயம் துணை நீக்கணும். காரணம், அர்ச்சுனான்றது இவர் இவர் நினைக்கிற மாதிரி தனி ஒரு நபர் அல்ல. இவர் அர்ச்சுனா இவர் எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், அடுத்த தேர்தலில் சில நேரங்களில் மூன்று சீட்டுக்கு மேலே கிடைக்கும் கட்டாயம் அர்ச்சுனாவுக்கு. சில நேரங்களில் ஆறும் மொத்தமாக கிடைத்தாலும் வாய்ப்பில்லை, வாய்ப்பு இருக்கின்றது. அப்படின்னு சொல்லி சொன்னால் சரியான ச சொந்தமாக கட்சியை பதிவு செய்து சரியான பொருத்தமான நபர்களை முன்வைத்து அர்ஜுனா இப்போ போகிற மாதிரி இதே வேகத்தில் போனால் ஆறு சீட்டுமே வந்து அர்ஜுனாண்ட கட்சிக்கே கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனபடினால இவர்கள் தான் வந்து சரியான விதத்தில் இருந்து கொள்ளணும். காரணம், இங்கே எல்லாம் வேகமாக மாறிக்கொண்டு வருகிறது, உலகம் சரி நாடும் சரி. அந்த மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும். பழைய இதுகளை வந்து போ பழைய தோசையோ பழைய மாவை போட்டு அரைச்சி கொண்டிருக்கனால இங்கே எதுவுமே மாற போறையில. சில அணுகுமுறைகளில் மாற்றம் இருந்தால் இவேண்ட எதிர்காலம் நல்லா இருக்கும்ன்றதுக்காண்டி ஒரு பதிவு தான். நன்றி. உங்களுடைய கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள்.